வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். ஒரு காலத்துல கல்லை தூக்குற ஆணையும் காளை அடக்குற ஆணையும் தான் பெண்கள் வீரன் என்று எண்ணினார்கள். அதுக்கப்புறம் கல்லை தூக்குறதும் காளை அடக்குறதும் போய் கவர்மெண்ட் வேலை ஆர் நிரந்தர வேலை இருந்தா தான் பொண்ணு கொடுப்பாங்க. இப்படி ஒரு திருமணத்தில் ஒரு ஆணுடைய எதிர்பார்ப்பும் ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பும் காலத்திற்கு ஏற்றாற் போல, தேவைகளுக்கு ஏற்றாற் போல மாறிக்கிட்டே தான் இருக்கு. இன்றைக்கு பெண்கள் எதிர்பார்க்கிறது, எஸ்பெஷலி ஒர்க்கிங் உமன்ஸ் எதிர்பார்க்கிறது என்னன்னா, வீடு, காரு, பணம் இதெல்லாம் பெண்களே ஈட்டிக் கொள்கிறார்கள். ஸோ இதற்காக ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. பிளஸ் இன்றைக்கு ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு சார்ந்த ஒரு பிரச்சனை வந்தா உடனே அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ கணவனுக்கோ ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி 100க்கு ஃபோன் பண்ணா இமிடியட்டா போலீஸ் வந்துருவாங்க. அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. ஸோ இன்றைக்கு ஒரு மேட்ரிமோனியல் ரிலேஷன்ஷிப்ல பொருளாதாரம், பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை தாண்டி ஒரு கணவனிடம் அந்த பெண் எதிர்பார்க்கிறது எமோஷனல் பாண்டிங் தான். ஆண்கள் இன்னும் கல்லை தூக்குறதும் காளை அடக்கிறதும் சிக்ஸ் பேக் வச்சுக்கிறதும் 6 டிஜிட் சேலரி வாங்குறதும் தான் ஆணுக்கு அழகுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா you are outdated. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பேசிக் குவாலிட்டிஸாகத்தான் ஒர்க்கிங் விமன்ஸ் பார்க்கிறார்கள். ஸோ மேட்ரிமோனியல் ரிலேஷன்ஷிப்ல பெண்கள் எதிர்பார்க்கிறது, ஆஃபீஸ் முடிஞ்சு ஈவினிங் வீட்டுக்கு ஹஸ்பண்ட் சீக்கிரமா வந்துட்டா மனைவிக்கு ஒரு கப் காஃபி போட்டு கொடுக்கறது, ஈகோ பார்க்காம காலையில மனைவியோட எழுந்து கிச்சன்ல நின்று ஹெல்ப் பண்றது, அவளையும் தனக்கு நிகராக கருதி அவளுடைய வார்த்தைகளுக்கும் ஒப்பீனியன்ஸ்க்கும் மரியாதை செய்யும் ஒரு ஆணைத்தான். மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது, மொரடா உன்னை ரசித்தேன்ற கதையெல்லாம் இங்க ஆகாது. தனக்காக கண்களில் கண்ணீர் பொங்க தன் மனைவியை ஒரு ஆண் நேசிக்கிறான் என்றால் அவன்தான் அவளை பொறுத்தவரை ஆளுமை மிகுந்தவன். சோ ஆளுமை என்பது ஆணவம் அல்ல, அரவணைப்பு. இன்றைக்கு பெண்கள் எதிர்பார்க்கிறது ஃபெமினிட்டி இன் மாஸ்குலானிட்டி. அதாவது a man who openly expresses his feelings, prioritizing emotional bonding, mutual respect, sharing domestic responsibilities in a relationship, இதெல்லாம் தான். நீங்க நினைக்கலாம், how a man can behave like a woman? Actually, it is not a biological factor, it is purely a social factor. It is not a woman in a man, it is femininity in masculinity. So இங்க a role of femininity or masculinity is purely socially constructed. And now we are in a stage of restructuring the roles of a man and women. Hence, femininity in masculinity is absolutely possible. So இனிமே அழுதா ஆணுக்கு அழகில்லைன்னு சொல்லாதீங்க. அது ஆண்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆணுக்கு நான் பெண்ணை விட சிறந்தவன் என்று மார்தட்டி கொள்வதற்கு அவன் ஆண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் எல்லா வகையிலும் ஆண்களுக்கு நிகராக முன்னேறி செல்கிறார்கள். சோ அழுதா ஆம்பளைக்கு அழகில்லைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. நீங்க ரொம்ப நேசிச்சவங்க உங்களை உதாசீனப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னா மனம் விட்டு அழுதுருங்க. மனம் விட்டு அழுத பிறகு வரக்கூடிய தன்னம்பிக்கை அசாதாரணமானது. அழுதா ஆம்பளைக்கு அழகில்லைன்னு சொல்லி சொல்லி ஆண்கள் எமோஷன்ஸ் அடக்குன மாதிரி இன்றைக்கு பெண்களும் அழுகிறது கோழைத்தனம்னு நினைக்கிறாங்க. மனம் விட்டு அழுவதை விட ஒரு பெரிய தெரப்பி இந்த உலகத்திலே கிடையாது. இன்றைக்கு நிறைய வீடுகள்ல கணவன் மனைவி பிரிவுக்கு மிக முக்கிய காரணம் நாம் கல் நெஞ்சுக்காரர்களாக மாறினதுதான். கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் கண்ணீர் வடிச்சிருந்தா உங்க பிரச்சனை கோர்ட்டு வரைக்கும் போகாது. 30 வயதில் ஆண் என்ற ஆணவத்தில் இருந்த நிறைய கணவர்கள் ஆண்கள் 60 வயதில் தன் மனைவியிடம் தன் செயல்களுக்காக மனம் விட்டு அழுகிறார்கள். ஏன் 30 வயதிலும் அவர் ஆண்தான், 60 வயதிலும் அவர் ஆண்தான். ஆனால் 30 வயதில் இருந்தது ஆண் என்ற ஆணவம், 60 வயதில் இருப்பது அனுபவம். இங்க நம் வீடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? எமோஷன்ஸ் அடக்க முடியாத சமயங்கள்ல பாத்ரூம்ல போய் அழுகிறது தான். அழுகை என்பது ஒரு எமோஷன். தனியா போய் சிரிச்சா எப்படி பைத்தியம்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி தனியா போய் அழுதாலும் பைத்தியம் தான். கணவனின் கண்ணீரை பார்த்து மனைவி மனம் இறங்கவில்லை என்றால் அவள் கல் நெஞ்சக்காரி. அதே மாதிரி மனைவியின் கண்ணீரை பார்த்து கணவன் மனம் இறங்கவில்லை என்றால் அவனும் கல் நெஞ்சுக்காரன் தான். யாருன்னே தெரியாதவங்க பஸ்லயோ ஒரு பொது இடத்துலயோ அழுதுகிட்டு இருந்தா நம்மளால அலட்சியமா அவங்கள கடந்து போகவே முடியாது. டிவியில, சினிமால, ரீல்ஸ்ல யாராவது அழுதா கூட நாமளும் சேர்ந்து கண்ணீர் வடிக்கிறோம். அதே மாதிரி யாராவது சிரிச்சுக்கிட்டு இருந்தா என்னன்னே தெரியாம நாமளும் சேர்ந்து சிரிச்சுட்டு தான் என்ன ஆச்சுன்னு கேட்போம் இல்லையா? Because we are humans. அழுதா கோழை ஆர் கிரிஞ்சுன்னு சொல்லி முத்திரை குத்தும் பழக்கம் ஆபத்தானது. அழுகையை அடக்க பழகிறது நாம மனிதத்தன்மையை அடக்க பழகுகிறோம் என்பதன் அறிகுறி. வார்த்தைகளால் சண்டை போட்டு பிரிந்த எத்தனையோ உறவுகள் கண்ணீரால் சேர்ந்திருக்கின்றன. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. உண்மைதான். நாவினால் சுட்ட வடுக்களை கூட மறையச் செய்யும் சக்தி கண்ணீருக்கு உண்டு. சோ தயவு செய்து தனியா போய் அழாதீங்க. யாரெல்லாம் பாத்ரூமை லவ் பண்றீங்களோ அவங்கெல்லாம் பாத்ரூம்ல போய் அழுங்க. யாரெல்லாம் தலையணையை லவ் பண்றீங்களோ அவங்கெல்லாம் தலையணையிடம் அழுது விடுங்கள். உறவுகள் முன்னாடி அழுதா நம்ம ஸ்ட்ராங்கான பர்சன் கிடையாதுன்னு சொல்றவன் குடும்பத்தை கெடுக்கிறான்னு அர்த்தம். கணவனுக்காக ஆர் மனைவி பிள்ளைகளுக்காக உறவுகளுக்காக கண்ணீர் சிந்துவதில் எந்த தவறும் இல்லை. ரோஜாக்களும் பரிசுகளும் மட்டும் காதலை கடத்தி செல்லும் கருவிகள் அல்ல. உங்கள் கண்ணீரும் காதலை வெளிப்படுத்தும் ஒரு கவிதை தான். நன்றி.